Hi, hello, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். Happy Monday. எல்லாரும் பிஸியாக செம்ம பிஸி ஸ்கெடியூலில் இருப்பீங்க. கடகடன்னு ஆஃபீஸ்க்கு கிளம்புறது, ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுறது, கிச்சனில் ஒர்க் அப்படின்னு எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் என்னுடைய ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். என்னுடைய பாப்பா காலேஜுக்கு போயிட்டா. ஸோ நான் ஃப்ரீயாக இருக்கேன். இப்போ ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் 4 பேருக்கு அதை ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் ரொம்ப மெதுவாக தான் போய் ரீச் ஆகும். பட் அது ரீச் ஆனால் நல்லது. அது உங்கள் கையில் தான் இருக்குது. இன்றைய குழந்தைகள் தான் நாளைய எதிர்காலம் இல்லையா? நம்ம அதை படிச்சுட்டு இருக்கோம்ல. குழந்தை செல்வங்கள்லாம் ரொம்ப ஒரு ப்ரிஷியஸ் கிஃப்ட். எத்தனை பேர் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள் பாதுகாப்பாக நல்ல நிலைமையில இருக்காங்க, நமக்கு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. இதே ஒரு சில குழந்தைகள் நம்ம பார்க்குறோம். என்னை ரொம்ப மனசுக்கு காயப்படுத்தின விஷயம், முந்தா நேற்று நான் போகும்போது, அடிக்கடி இது பார்த்துட்டு இருக்கேன். முந்தா நேற்று நான் போகும்பொழுது ஒரு சிக்னலில் பார்த்தா சின்ன குழந்தைகள் வந்து பிச்சை எடுக்கிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா கார்லையும் போய் டக்கு டக்குன்னு அடிக்குது. அந்த வரவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சிக்னலில் வர்ற வேகத்துக்கு, அந்த பைக்கில் வர வேகத்துக்கு அவங்க வந்து அந்த வண்டியை பிரேக் போட்டு நிறுத்தும் போது சப்போஸ் அந்த குழந்தைகளுடைய மேலே இடிபட்டுட்டாலோ, இல்லை அந்த கார் அவங்க அந்த சிக்னல் போட்டதும் கிராஸ் பண்ணுன்ற அவசரத்தில் அவங்க போனாலோ, அந்த குழந்தைகளுக்கு அது வந்து பெரிய ஆபத்தில் முடியும். ஏன்னா குழந்தைகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காரோட கண்ணாடியை வந்து தட்டுறாங்க. தட்டிட்டு அந்த கிட்டே நிற்கிறாங்க. சப்போஸ் குழந்தைங்க கால் மேலே அந்த டயர் ஏறலாம். வண்டி ஓட்டுறவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது வேணும். குழந்தைங்க கையில் பார்த்தீங்கன்னா புக்கு எடுத்து படிக்க வேண்டிய அந்த குழந்தைகளோட கையில் இயர்பட்ஸ் இல்லைன்னா வந்துட்டு சாய்ஸு, இல்லைன்னா ஏதாவது கலரிங் புக்ஸு அந்த மாதிரி இருக்குது. அதுங்க அது டாய்ஸு அந்த புக்ஸ் எல்லாம் வச்சு விளையாட வேண்டிய குழந்தைகள். ஆனால் அந்த குழந்தைகள் கையில் அதை கொடுத்துட்டு பெற்றவங்களோ இல்லை வேறு யாரோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒளிஞ்சு உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம், சிலர் அதை பார்த்ததும் ஐயோ குழந்தைங்களை பாவம் அப்படின்னு சொல்லி கண்ணாடியை இறக்கி நம்ம அந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணுறோம், காசு போட்டு அந்த குழந்தைகளை நம்ம என்கரேஜ் பண்ணுறோம் இல்லையா? இன்னும் நீங்கள் போய் 4 சிக்னலில் பிச்சை எடுங்கன்னு. இடையில ஒரு 2, 3, 4 வருடத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், இந்த மாதிரி சிக்னலில் பிச்சை எடுக்கிறவங்களெல்லாம் கொண்டு போய் அரசாங்கம் அவங்களுடைய விடுதியில் போய் தங்க வச்சாங்க. முதியோர்கள்னா முதியோர் இல்லம், மனநிலை பாதிக்கப்பட்டவங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்ட, இது மாதிரி குழந்தைகள் கவர்மெண்டோட குழந்தைகள் இல்லத்தில் கொண்டு போய் வச்சு படிக்க வைக்கிற மாதிரி பண்ணாங்க. ஏன்னா குழந்தைகள் இலவச கல்வி நிலையங்கள் இருக்குது, குழந்தைகளும் படிக்கணுன்றதுக்காக தான் கவர்மெண்ட் வந்து பல சட்டங்களை ஏற்றிருக்கு. காமராஜரும் சரி, எம்ஜிஆரும் சரி, பல அரசியல்வாதிகள் தலைவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பலதரப்பட்ட சட்டங்கள் ஏற்றிருக்காங்க. ஏன்னா குழந்தைகள் கம்பல்சரி படிக்கணும். அதனால தான் அவங்களுக்கு இலவச மிட் டே ஃபுட்டு, அது மாதிரி அப்புறம் நிறையா புக்ஸு, கம்ப்யூட்டர்ஸ், அப்படி ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் வரும்பொழுது பலதரப்பட்ட சலுகைகளை வந்து இந்த குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க. பட் ஆனால் இந்த பிச்சை எடுத்து பழகுற ஒரு சிலர்கள், ஒருவேளை அவங்க சொந்த குழந்தைகளாக இருக்கலாம், இல்லை வேறு யாருடைய குழந்தைகளை கடத்திட்டு வந்திருக்கலாம், இல்லை கை குழந்தை, இந்த மாதிரி கொண்டு வரவங்களுக்கு தயவு செஞ்சு நீங்கள் காசு கொடுத்து என்கரேஜ் பண்ணாதீங்க.
இல்லை உணவுகளை கொடுத்தும் என்கரேஜ் பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்றதை நான் மறக்காமல் சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி உள்ள குழந்தைகள் செக்ஷுவலாக அப்யூஸ் ஆகலாம், இல்லை போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகலாம், வேறு ஏதாவது குற்றங்களுக்கு, சரியா? சில முக்கியமானவங்களாம் இந்த மாதிரி குழந்தைகளை கொண்டு போய் வச்சுட்டு பலதரப்பட்ட அன்வான்ட் குற்றங்களுக்குள்ள அவங்கள ஈடுபடுத்தலாம். சின்னதுலேயே அந்த குழந்தைகளுடைய மனநிலை பாதிக்கப்பட்டு பல தவறான விஷயங்களுக்குள்ள இந்த குழந்தைகள் போகலாம் இல்லையா? இது நடக்கும். ஏன்னா குழந்தைகளை கேட்க ஆள் இல்லை, கேட்பார் இல்லாமல் இருக்கும்பொழுது நிறைய நம்ம வீட்டில் பாதுகாப்பாக வளர்க்கும் பொழுதே குழந்தைகளுக்கு நிறைய நிறைய மன ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும் பொழுது இந்த மாதிரி குழந்தைகளை பார்க்கும்போது எல்லாரும் அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சிம்பிள் விஷயம். நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு காசு போடுறதை விட்டுட்டு, அந்த குழந்தைகளை பார்த்து பரிதாபப்படுறதை விட்டுட்டு, உண்மையாக உங்களுக்கு அக்கறை இருந்தால் எதிர்த்தாப்புல ஆர் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் பூத்து, டிராஃபிக் பூத்தோ ஆர் போலீஸ் இதோ போலீஸ் ஸ்டேஷனுக்கோ போய் ஒரு செகண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி இந்த சிக்னலில் இந்த குழந்தைகள் நின்று பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க. இல்லையா 1098 சைல்டு ஹெல்ப்லைன் இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த குழந்தைகள் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுங்க. இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி பொம்பளைங்க இந்த மாதிரி குழந்தைகளை வச்சு பிச்சை எடுக்கிறாங்கன்னா அவங்கள பட்டுன்னு போய் கையும் களவுமா பிடிச்சி அருகில் இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒப்படைங்க. இது நமக்கு என்ன நமக்கு என்னன்னு விட்டுட்டு போனால் எதிர்கால சமுதாயம் எதை நோக்கி போகுதுன்னே தெரியாது. 2012 15ல், ஐ மீன் ஆமாம் எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, 2015ல் எடுத்த ஒரு சர்வேல பார்த்தீங்கன்னா 22.1% வந்து குழந்தைகள் மேலுள்ள குற்றம் இருக்குது. 2017ல் பார்த்தீங்கன்னா அது 32 ஆகுது, 2019ல் 40 ஆகுது. அது மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, குழந்தைகள் மேலே உள்ள பிரச்சனைகள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இதுக்காக தான் பல சட்டங்கள் இயற்றப்படுது. 18 இயர்ஸ்க்கு பிலோ இருக்கிற எல்லாரையுமே குழந்தைகள்ன்ற சட்டம் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அந்த குழந்தைகளுக்கு உடல் ரீதியான பாதிப்பு, அதாவது பாலியல் தொல்லைகள் வந்தாலும் அவங்களுக்காக 2012ல் போக்சோன்னு ஒரு சட்டத்தை இயற்றிருக்காங்க. அதாவது protection of children from sexual act, அதாவது குழந்தைகளுக்கு பாலியல் ரீதியான தொல்லைகள் கொடுக்கறதுலேருந்து விடுதலை கொடுக்கணும்னு தான் அந்த ஒரு சட்டங்கள் கொண்டு வந்திருக்கு. அதுக்கு வந்து தண்டனை காலங்களும் அதிகமாக இருக்குது. சில குற்றங்களுக்கு வந்து மரண தண்டனை வரைக்கும் விதிக்கலான்னு இந்திய சட்ட அமைப்பு வந்து கொண்டு வந்திருக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி குழந்தைகளை எங்கே பார்த்தாலும் சரி, நம்ம வீட்டில் நம்ம எப்படி அந்த குழந்தைகளை வளர்க்குறோமோ அதே மாதிரி உள்ள குழந்தைகள்லாம் அந்த குழந்தைகளுக்கு அதுங்களுக்கும் பல கனவுகள் இருக்கும். குழந்தைகளுடைய கனவுகளை நம்ம செய்யணும், அதுக்கெல்லாம் நம்ம செய்யணும். அட் the same time அந்த குழந்தைகளுக்கு நம்ம என்ன செய்ய முடியுமோ அந்த குழந்தைகளை இந்த மாதிரி விஷயங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். இந்த மாதிரி இறக்கப்பட்டு பிச்சை போடுறதோ இல்லை நம்ம சாப்பிட்ட உணவோட மீதி கொடுத்துட்டா நம்ம பெரிய ஒரு சேவை பண்ணிட்டோம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இந்த மாதிரி குழந்தைகளை கொண்டு போய் நீங்கள் சரியான அதற்குன்னு இருக்கிற ஆசிரமங்களில் விட்டிங்கன்னா அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். நல்லா படித்து ஒரு பெரிய பெரிய ஆட்களாக வரலாம், ஒரு பெரிய இன்ஜினியர் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், பைலட் ஆகலாம், இல்லை ஒரு பெரிய அரசியல்வாதியாக இந்த நாட்டையே மாற்றக்கூடியவங்களா கூட வரலாம், சரிங்களா? எல்லா குழந்தைகளும் திறமையானவர்கள் தான். ஆனால் அதுங்க வளர்கிற விதமும் அதோடைய சூழலும் தான் அந்த குழந்தைகளை மாற்றுது. ஸோ நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, தயவு செஞ்சு மறந்துடாமல் 1098 என்ற அந்த சைல்டு ஹெல்ப்லைனுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு கிட்டத்தட்ட 40,000 கேசஸ் இந்தியாவில் இந்த குழந்தைகளுக்கு எதிராக வந்துட்டு தான் இருக்கான். அவங்க ஆக்ஷன் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க, புரியுதா? அது இல்லாமல் இந்த உலகத்தில் ஃபுல்லும் சர்வே எடுத்ததில் 42 மில்லியன் குழந்தைகள் வந்து உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விஷயம் குழந்தைகளுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா சைல்டு லேபர் ஆக்ட் இருக்குது. சின்ன குழந்தைகளை வேலைக்கு வைக்கக்கூடாது, வீட்டு வேலைக்கு வைக்கக்கூடாது, இந்த மாதிரி பிச்சை எடுக்கிறதுக்கு வைக்கக்கூடாது. சிலர் வந்து நார்த் இந்தியாவிலேருந்தெல்லாம் வந்திருப்பாங்க, வந்திருக்கும் ஒரு குழந்தைகளை கொண்டு வந்து அது ஒரு தொழிலாகவே பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எங்கே பார்த்தாலும் வன்மையாக, அதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் தகுந்த நடவடிக்கை எடுங்க. என்கரேஜ் பண்ணாதீங்க, புரியுதா? அந்த குழந்தைகளோட கையில தான் நம்ம சமுதாயம் இருக்குது, மறந்துடாதீங்க. இது எல்லாம் நான் உங்களுடைய தாழ்மையாக கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் நிறையா பேர் காலையில் வேகமாக போயிட்டு இருக்கும்போது பல சிக்னலில் இந்த மாதிரி விஷயங்களை பார்ப்பீங்க. எஸ்பெஷலி சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா டி நகர் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குழந்தைகள் நம்ம பின்னாடியே வருவாங்க, வந்து நம்மளை தோன்றுறது தொடக்கிறது ஏதாவது கேட்டுட்டு, ஏன்னா பேரண்ட்ஸ் ஒரு ஓரமாக உட்காந்து அதை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. தயவு செஞ்சு நீங்கள் என்கரேஜ் பண்ணாதீங்க. இது சிம்பிள் விஷயம்னு நினைக்காதீங்க, இது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா குழந்தைகளுடைய எதிர்காலம் பல விதத்தில் சின்னாபின்னம் பட்டுட்டு இருக்கு. ஸோ நம்ம அதை அனுமதிக்கக்கூடாது. நம்ம குழந்தைகள் மாதிரி தான் அந்த குழந்தைகளுன்றதை மறந்துடாதீங்க, ஓகேங்களா? ஒருவேளை உணவை கொடுத்துறாதீங்க, அந்த உணவை விட அந்த பிள்ளையோட எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைச்சு கொடுங்க. அதுக்கப்புறம் இடையில இப்போ நான் ஒரு 2 வீடியோஸ் போட்டிருந்தேன் இல்லையா, நேற்று முந்தா நேற்றும். அதுக்கு பலதரப்பட்டவர்கள் பலதரப்பட்ட கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. எனக்கு உங்களுக்கெல்லாம் பதில் கொடுத்து மாளலை, புரியுதா? நான் என்ன சொல்ல வந்தனோ அதை நீங்கள் புரிஞ்சுக்காம நீங்கள் என்னவோ நான் முட்டு கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்றீங்க. உங்கள் லாங்குவேஜ்லாம் எனக்கு புரியவும் இல்லை உங்களுக்கு, எனக்கு அதனால் பதில் கொடுக்க முடியல. தயவு செய்து உங்களுடைய சந்தேகங்களை இன்னைக்கு 4 மணி லைவுக்கு வாங்க, ஓகேங்களா? உங்களுடைய சந்தேகங்களை கதற கதற என்கிட்ட கேளுங்க, நானும் கதற கதற உங்ககிட்ட சொல்கிறேன், புரியுதுங்களா? ஏன்னா சிலர் தூங்குறவங்களை எழுப்பலாம், ஆனால் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே புரியுது நான் என்ன சொல்ல வரேன்ட்டு. ஆனால் என்னை பழிக்கணும், என்னை ஏதாவது அவதூறாக பேசணுன்றதுக்காகவே எதையாவது வந்து பேசிட்டு போறீங்க, புரியுதுங்களா? தயவு செஞ்சு நீங்கள் போடுற கமெண்ட் நீங்கள் மட்டும் இல்லை, நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் படிக்கிறாங்க. ஸோ உங்களுடைய தரத்தையும் நீங்கள் குறைச்சிக்காதீங்க. நல்ல கருத்துக்களை சொல்லுங்கள். அந்த கருத்துக்கள் மற்றவங்களை போய் ரீச் ஆகட்டும். நான் என்ன சொல்கிறேன், நான் ஒவ்வொரு இதுலேயும் என்ன சொல்கிறேன்னா, பெண்கள் சுய ஒழுக்கத்தோடு இருக்கணும் தான் சொல்லியிருக்கேன். ஒரு தடவையுமே சுய ஒழுக்கம் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. மறுபடியும் அவங்களுடைய சொந்த வாழ்க்கையை பற்றியே நான் பேசவே இல்லை. அது தவறோ சரியோ, அது அவங்களுடைய சாய்ந்து நான் அதுக்கு சப்போர்ட்டும் பண்ணலை.
அதுக்கு நான் எதுவுமே சொல்லலை. நான் சொன்ன ஒரே காரியம், இந்த மாதிரி ஒரு கேவலமான காரியத்தை ஏன் பண்ணுனீங்கன்னு தான் கேட்டேன். இதுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு வாங்க, லைவ்ல நம்ம பேசலாம். ஓகே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சந்தோஷமா போங்க. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்னது. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? எல்லாம் நம்மளால முடியும். நம்மளால முடியாதது என்ன இருக்கு? முடியுங்க. முடியும்னு சொல்லி பாருங்க. எல்லாமே தான் பாசிபிள். இம்பாசிபிள்ல விட பாசிபிள்ன்ற வார்த்தை இருக்கு. ஸோ அதை மறந்துடாதீங்க. சந்தோஷமா இருங்க. இந்த வாரம் உங்களுக்கு எல்லா காரியங்களும் நீ நினைச்ச காரியங்களை விட அதிக அதிகமான நல்லது நடக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஹாப்பியாக போங்க. குடும்பத்தில் உள்ளவங்க கூடயும் சந்தோஷமா ஸ்பெண்ட் பண்ணுங்க. இடையில டைம் இருக்கும்போது வீட்டில் ஒய்ஃப் இருக்காங்கன்னா சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தையை கேட்க மறந்துடாதீங்க. ஏன்னா அந்த ஒரு கேள்வி அவங்களுக்கு பல கோடி எனர்ஜியை கொடுக்கும். புரியுதுங்களா? மறந்துடாதீங்க. மனைவின்னு சொல்லிட்டு சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. அதுவும் ஒரு உயிர் தான். அவங்களையும் மதிக்க கற்றுக்கோங்க. ஓகேங்களா? Bye, love you all, take care.